வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு வாழ்வியல் திறன்கள், Life Skills பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் வாழ்வியல் திறன் Problem Solving, பிரச்சனைகளை தீர்ப்பது எப்படி அப்படிங்கிற விஷயம்தான். பொதுவாக வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை. பெரியவர்கள் மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது. பிரச்சனைகள் வரும்போது அச்சம் கொள்வது, சோர்ந்து போவது, கண்ணீர் வடிப்பது, இது ஒரு கேட்டகரி. பிரச்சனைகளை தைரியமாக ஹேண்டில் பண்ணுறது இன்னொரு கேட்டகரி. ஸோ செகண்ட் கேட்டகரியாக எப்படி மாறுவது அப்படிங்கிறதான் அடிப்படையான விஷயம். ஸோ இது பற்றி விவாதிக்க நம்மோடு ஒரு 50 மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் பிரதிநிதிகளாக 3 மாணவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். உங்களை பற்றி அறிமுகம் பண்ணி.
Hi sir, good morning. என் பேர் பிரவீன். நான் 11th வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேக்ஸ் இருக்கிறேன். என் ஆம்பிஷன் வந்து mechanical engineer. JEE main plus advance clear பண்ணிட்டு ஐஐடியில் சேரணும்.
Good good,
Hi sir, I'm Sanjana Sri. I'm biomaths student. நான் கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
very good.
Hi sir, I'm Abhilash. நான் 11th standard computer science group படிக்கிறேன். நான் ஒரு வெப் டெவலப்பர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
அருமை அருமை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன வகையான பிரச்சனைகள் வருது படிப்புலேயோ நண்பர்களோடையோ வீட்லேயோ, ஸோ என்ன வகையான பிரச்சனைகள் வருது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, அதில் என்ன சிக்கல் வருது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ராக்ஷனாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போது ஸ்டடி பண்ணுறது இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி பொமோடோரோ டெக்னிக்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து 20 மினிட்ஸுக்கு படிக்கிறது, அப்புறம் 5 மினிட்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது. நீங்கள் 20 மினிட்ஸ் படிச்சுன்னு இருக்கும்போதே அந்த எப்போ அந்த 5 மினிட்ஸ் வரும் 5 மினிட்ஸ் வரும்னு சொல்லிட்டு நினச்சிக்கினே இருக்கிறதுனால 20 மினிட்ஸும் படிக்க முடியாமல் போயிடுது. அது நீங்கள் எப்படி வந்து இது பண்ணுறீங்க? பொமோடோரோ டெக்னிக்கில் 5 மினிட்ஸ் பிரேக் வருது இல்லை,
இல்லை, அதான் 2 5 மினிட்ஸ் சொல்லியிருக்கேன். 20, 5, 5. 20 வந்து படிக்கணும், 5 மினிட்ஸ் வந்து செல்ஃப் ரெசைட்டல், மனசுக்குள்ளே சொல்லி பார்க்கணும். அடுத்த 5 மினிட்ஸ் ரிலாக்ஸேஷன்.
அடுத்த 5 மினிட்ஸ்.
ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் டைம் தான் உங்களுக்கு ஆர்வமாக வருது இல்லையா? ஒரே விஷயம், நீங்கள் உட்காரும்போதே ஒரு பிளான் வச்சுக்கணும். இந்த 20 நிமிஷத்தில் என்னென்ன விஷயம் கவர் பண்ண போகிறோம். ஒரு பெரிய டார்கெட் வச்சுக்காதீங்க. 20 நிமிஷத்தில் என்ன ப்ராக்டிக்கலாக முடியுமோ அதை மட்டும் லிஸ்ட் பண்ணிக்கோங்க. கட்டாயம் ஃபோக்கஸ் வந்து என்ன இருக்கணும், 20 நிமிஷத்துக்குள்ளே இதை படிச்சிடணும். அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், பட் மேக்ஸிமம் முடிச்சிடணும். முடித்த உடனே 5 மினிட்ஸ் செல்ஃப் ரெசைட்டல் பண்ணணும், சொல்லி பார்க்கணும் இப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸேஷன். சரியா? இது ரெண்டையும் மிஸ் பண்ணிவிட்டு அங்கே போகக்கூடாது. அது போயிட்டிங்கன்னா சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும். சரியா? ஸோ டெக்னிக் நம்ம சொல்கிறதே it's a tool to achieve. So achieve பண்ணணும் ஒரு முடிவோடு உட்காருங்க. படிக்க உட்காரும்போது என்ன இருக்கணும், மைண்டில் ஒரு கிளாரிட்டி. இந்த 20 நிமிஷத்தில் இதை படிக்கணும், படித்ததோடு எந்திரிச்சு போயிடக்கூடாது, என்னெல்லாம் படித்தோங்கிறத சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் பிரேக் எடுப்பேன். இதில் தெளிவாக இருந்தீங்கன்னா it can be solve. சரியா?
Sir, expectations and pressure. Parents expect பண்ணுறாங்க, ரிலேட்டிவ்ஸ், நம்ம கூட படிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம இருக்குது. ஒரு வேலையை நம்மளோட பேஸில் செய்ய முடியாமல் ரொம்பவே அது டிஸ்டர்பிங்காகவும் இருக்குது. ஸோ இதை எப்படி சார் ஓவர் கம் பண்ணலாம்? இதனாலே ஒரு பயங்கர ப்ரெஷர் க்ரியேட் ஆகுது. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணுறதுனால நம்மளோட வேலையை நம்மளோட பேஸில் பண்ண முடியாமல் இருக்குது சார். ஸோ அது டிஸ்டர்பிங்காக இருக்குது.
ஓவர் ப்ரெஷராக இருக்குது.
Yes sir.
சரி, எப்போவுமே ரெண்டு வகையான pressure, external pressure, internal pressure. சரியா? நீங்கள் இன்டர்னல் ப்ரெஷர் பிளான்டாக இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட you can explain. சரியா? நான் வந்து நீங்கள் சொல்கிறத விட I am focused. சரியா? நான் வந்து சொன்னீங்க இல்லையா, நீட்டு, டாக்டர், கார்டியாலஜிஸ்ட், இதெல்லாம் வெரி கிளியர். ஒரு 4-5 இயர்ஸ் பேக் ஒரு +2 டாப்பர் இருந்தாங்க. அந்த கேர்ளோட வீட்டுக்கு நம்ம எஜுகேஷன் மேகசினோட ரிப்போர்ட்டர் போகும்போது he was shocked. ஏன்னா அங்கே வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கு. எப்போது அந்த கேர்ள் 7வது வகுப்பு படிக்கும்போது ஒட்டியிருக்கிறாங்க. ஏன்னா என்ன டாக்டர் லக்ஷ்மின்னா இது ஒரு பேர், டாக்டர் முன்னாடி போட்டு 7th standard படிக்கும்போதே she fixed கோல். அதே மாதிரி ஃபோக்கஸ்டாக இருந்ததுனால பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, she achieved. +2 topper ஆனால் அவள் எதிர்பார்த்த எம்எம்சி அட்மிஷன் கிடச்சிருச்சு. சரியா? அதனால் செல்ஃப் ப்ரெஷர் போடுறேங்கிறத தெளிவுபடுத்துங்க. ஏன்னா நீங்கள் ஆர்கனைஸாக இருந்தீங்கன்னா they will not disturb. சரியா? என்னுடைய கோல் இதுதான், இதுக்காக நான் +2வில் இவ்வளோ மார்க் நான் எடுக்க போகிறேன், நீட்டில் இவ்வளோ மார்க் எடுக்க போகிறேன், அதுக்கு என்னுடைய ஸ்டடி மெத்தட் இது, இந்த மந்தில் இவ்வளோ நான் அச்சீவ் பண்ணுவேன், இந்த எக்ஸாமில் நான் இவ்வளோ அச்சீவ் பண்ணுவேன், இதில் ஒரு கோலை செட் பண்ணுங்கள். அதுக்கான உங்களுடைய ஸ்டடி டேபிள்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ அதுக்கு மேலே ப்ரெஷர் போட மாட்டாங்க. ஏன்னா when you have self pressure they need not pressurise you. இதுதான் வித்தியாசம். ஏன்னா இதில் நீங்கள் டைவர்ட்டடாக இருக்கிறீங்களோன்னு ஒரு அக்கறையில் தான் அவங்க வராங்க இல்லையா? நீங்கள் டைவர்ட்டடாக இல்லை, I am already focus, just support me, இதுதான் நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம். சரியா? அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். If you have self pressure, external pressures இருக்காது. அப்படியே வந்தால் கூட you can explain them and convince them. நீங்கள் சொல்லவே வேணாமா, நான் வந்து I have already plan preparations, அதுக்குரிய டெக்னிக்ஸ் வச்சுருக்கிறேன், ஸ்மார்ட்டாக படிக்கிறேன், I will achieve. தெளிவாக சொல்லுங்கள், you can achieve. சரியா? Good.
So how to deal with anger issues sir?
Anger ஒரு ப்ராப்ளம் தான். சரியா? கோபம் போன்ற எமோஷன்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ஒரு பேலன்ஸ் தன்மையை இழக்க வைக்குது. அப்போது ஒரு கோபத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் சரியாக இருக்காது. ஏன்னா ஒரே விஷயம் ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் தான். கோபப்படுறோங்கிறத செல்ஃபாக அசஸ் பண்ணிங்கனாலே அதை கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. உங்களை மீறி கோபம் என்ற ஒரு எமோஷன் மேலே போச்சுன்னா it will destroy your relationships, your focus, your work, everything. அதனால் கோபம் வந்து ஒரு முக்கியமான நெகட்டிவ் எமோஷன். சரியா? நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருக்குது. ஃபியர் மாதிரியே கோபம் ஒரு மோசமான எதிர்மறை உணர்வு, உணர்ச்சி. அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது தெளிவாக இருங்க. ஒரு தப்பு நடக்குதுன்னா கொஞ்சம் அனலிட்டிக்கலாக பாருங்கள். ஏன்னா அந்த தப்பை செய்தவர் அந்த தப்பு செய்கிறதுக்கு பின்னாடி வேற ஒரு ரீசன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அனலிட்டிக்கல் அப்ரோச் வந்ததுனாலே அவங்களுடைய பார்வையில் ஒரு செகண்ட் இருந்து பார்க்கணும். சரியா? ஒரு செகண்ட் அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபம் கண்ட்ரோல் ஆகிடும். தெரிந்தே தப்பு செய்தால் கண்டிக்கணுங்கிறது உண்மைதான். பட் ஒரு அளவுக்கு மீறி உங்கள் எமோஷனையும் லூஸ் பண்ணி அவங்க பீஸையும் கெடுத்துடக்கூடாது. அதனால் பி கண்ட்ரோல். நெகட்டிவ் எமோஷனுங்கிறத தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கோங்க. கோபம் வேண்டாம், பயம் வேண்டாம், தவறான நெகட்டிவ் எமோஷன்ஸ் எதுவுமே வேணாம். I should be a balance person. எல்லா செல்ஃப் கான்ஃபிடென்ட் பர்சன்ஸும் இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ் போக மாட்டாங்க. They have control over their emotions. அது ஒரு பேசிக்கான விஷயம். Handling fear is one of the aspects of handling problem தான். சரி, it's a problem. Good.
Sir, இப்போ வந்து ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகும்போது ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து எங்கள் அக்கா வந்து கசின் தான், அவங்க வந்து 10th வந்து 498. ஸோ அந்த மாதிரி நீயும் மார்க் எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து எல்லாருமே ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணுவாங்க. கம்பேரிசன் பேஸ் பண்ணி வந்து அவங்க அப்படி பண்ணுறாங்க, நீயும் அப்படி பண்ணணும். ஸோ அதனால நம்மளுக்கு அந்த டைமில் ஒரு பயம் க்ரியேட் ஆகும். அது எப்படி சார் ஓவர் கம் பண்ணுறது?
இந்த மாதிரி கம்பேர் பண்ணி டீஸ் பண்ணுறதோ பயமுறுத்துறதோ இது ஒரு important problem face by many students. சரியா? இது ஒரு யதார்த்தமான ப்ராப்ளம் தான். ஒரே விஷயந்தான் திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடியது, you set a கோல். லைஃப்பில் நீங்கள் ஒரு பெரிய கோலை வச்சுக்கோங்க. அதை நோக்கி உங்களுடைய படிப்பு முறைகளை மாற்றிக்கோங்க. 100% அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். அப்படியே யாராவது கம்பேர் பண்ண பேசினா கூட நீங்களே சொல்லிடலாம், ஆமாம் நான் அந்த மார்க் எடுப்பேன் அல்லது அதை தாண்டி எடுப்பேன், அதுக்குரிய மெத்தட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறத பொறுமையாக விளக்கி சொல்லலாம். நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இது ஒரு முக்கியமான ப்ராப்ளம், ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். கம்பேர் பண்ணி டீஸ் பண்ணுறது அது வந்து பெரியவர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு தான். ஏன்னா அதுக்காக நீங்கள் வந்து எமோஷனல் ஆக வேணாம். அவங்களுக்கு ஒரு முறையாக பதில் சொல்லுங்கள். பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த உத்திகள், ஒரு goal setting, smart study techniques, கட்டாயம் அந்த மார்க்கை விட அதிக மார்க்கை அச்சீவ் பண்ணுறக்கூடிய மெத்தட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் எமோஷனே ஆக வேணாம். You can explain them. ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா எமோஷன் ஆக வேண்டாம், you can explain them. சரியா? You can achieve.
எல்லாருமே லைஃப்பில் வந்து சில பேர் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். இப்போ திடீர்னு அவங்க இல்லைங்கிற போது அந்த மெமரிஸ் அது நம்ம ரொம்ப அதிகமாக ஹர்ட் பண்ணும்ல, அதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வரீங்க?
இது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது அன்புக்குரியவர்களை இழக்கும் போதோ அல்லது நமக்கே ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு இழப்பு ஏற்படும் போதோ அதை ஹேண்டில் பண்ணுறது ஒரு டஃப்பான விஷயம்தான். பட் என்னன்னா சில நேரங்களில் யதார்த்தத்தை அங்கீகரிச்சுக்கணும். இதுதான் யதார்த்தம், இதை ஒன்றும் சரி பண்ண முடியாதுங்கும் போது you have to manage problem. அழுதுட்டு உட்கார்ந்தாலோ எமோஷன் ஆகிறதுலையோ ஒரு துளி கூட பயன் இல்லை. இது ஒரு யதார்த்தம் நடந்துருச்சு, I have to accept and move forward. இதுதான் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரே விஷயம். சரியா? பொதுவாக ப்ராப்ளம் பற்றி சில அடிப்படை விஷயங்களை உங்களுக்கு சொல்லிடுறேன். ப்ராப்ளம்ஸ், பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது.
உலகத்தில் எவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருந்தாலும் he still has problems. சரியா? பல பிரச்சனைகளை தாண்டி தான் வந்திருக்கிறாங்க, இப்போவும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு யதார்த்தம், கலை யதார்த்தம். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இல்லை. அதனால் எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குன்னு புலம்புற பழக்கம் எந்த மாணவனுக்கும் மாணவிக்கும் வந்துடக்கூடாது. சரியா? பிரச்சனைகள் ஒரு சமூக யதார்த்தம், you have to handle them அப்படிங்கிறது தான் நம்பர் 1. சரியா? ரெண்டாவது, ப்ராப்ளம்ஸ் வந்து தீர்வுக்கான பல வழிகள் இருக்கும். ஒரு சில அழகான புத்தகங்கள் இருக்குது. ஒரு புத்தகம் வந்து tough times never last but tough people do. டஃப்பான கஷ்டமான நேரங்கள் நீடித்திருப்பதில்லை, சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் டஃப்பான மனிதர்கள், கடினமான மனிதர்கள் நீடித்திருப்பார்கள், சாதிப்பார்கள் அப்படிங்கிறத அந்த புத்தகத்தோட தலைப்பு. அந்த மாதிரி 4-5 அருமையான புத்தகங்கள் இருக்குது. இந்த புத்தகங்களுடைய பேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த பிரச்சனையும் ரொம்ப காலத்துக்கு இருக்க போகிறதில்ல, தீர்வுக்குரியது தான். நீங்கள் பயப்படுற அளவுக்கு இருக்க போகிறதில்ல. அதனால் பிரச்சனை என்றாலே ஒரு ஒடிந்து போய்விடுங்கிறது இருக்கக்கூடாது. எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போய்விடக்கூடியதான், ஒரு ஷார்ட் டைம் தான் இருக்கும். அதை மீறி தைரியமாக இருக்கவர்கள் அந்த பிரச்சனையை தாண்டி போயிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பல வகையான தீர்வுகள் இருக்கும். கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிச்சிங்கன்னா, ஒரு ப்ராப்ளம் இதுதான் ப்ராப்ளம் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான தீர்வுகள் லிஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு 5, சப்போஸ் ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், பேரண்ட்ஸுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், இதெல்லாம் உங்களையும் பாதிக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொன்னால் அவங்களோட உட்கார்ந்து ஆலோசித்து லிஸ்ட் பண்ண உதவலாம். ஒரு 5 வகையான தீர்வுகள், இதை அப்படி செய்யலாமா அதை அப்படி செய்யலாமான்னு ஒரு 5 தீர்வை போட்டு இருக்கிறதுல பெஸ்ட் எடுத்தாச்சுன்னா சொல்யூஷனை சீக்கிரம் நெருங்கிடலாம். ஸோ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பல வகையான தீர்வுகள் இருக்குது. முதல்ல நான் சொன்னேன், பிரச்சனை இல்லாத மனிதரே இல்லை. சரியா? ரெண்டாவது, பிரச்சனைகள் எல்லாமே ஒரு கட்டத்தில் தீர்ந்து போகக்கூடிய சின்ன விஷயங்கள் தான். மூணாவது, பிரச்சனைகளுக்கு பல வகையான தீர்வுகள் இருக்குது. தீர்வுகளை லிஸ்ட் பண்ணி அச்சீவ் பண்ணால் ஈஸியாக முடிச்சிடலாம். இன்னொன்று, பிரச்சனைகள் பெரும்பாலும் ஒரு நல்ல அம்சத்தை சேர்த்து கொண்டு வரும். புலித்தோல் போர்த்திய பசுக்கள்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு பயமுறுத்துறதா இருக்கும். கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிங்கன்னா அதுலேருந்து you will learn something and achieve big. அதனால் பிரச்சனைகள் நன்மையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் தான் பிரச்சனைகள் பற்றிய அடிப்படை உண்மைகள். இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு பிரச்சனைகள் வரும்போது பயந்து விடாமல், தயங்கி விடாமல், தெளிவாக ஒரு அறிவியல் பார்வையோடு பிரச்சனைகளுக்கான தீர்வை பட்டியலிட்டு முன்னேறினால் வெற்றி பெறுவது 100% உறுதி. இந்த உத்தியை பயன்படுத்தி முன்னேற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.